கருணையும் இரக்கமும் நிறைந்த தந்தையே, இன்று நாங்கள் சூழ்நிலை காரணமாக எங்களுக்கு பிரதான எதிரிகளாகி போனவர்கள், எங்களுக்கு இரண்டகம் செய்ததால் நாங்கள் முகத்தில் முழிக்கவே விரும்பாத, மன்னிக்க மறுக்கும் பல்வேறு மனிதர்கள், எங்களோடு உறவில் இருக்க விரும்பாதவர்கள், துரோகங்களால் பிரிந்து போன நண்பர்கள், இவர்களுக்காக நாங்கள் உருக்கமாக ஜெபிக்கின்றோம். அன்பு இயேசுவே, உங்களிடம் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்தினால் உங்களுக்கு வரும் நன்மை என்ன? உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராயிருங்கள் என்கிற உமது வார்த்தைகள் எமது மனசாட்சியை மிகவும் உறுத்துகின்றன. எங்களின் உண்மை சீடத்துவத்தை கேள்விக்குள்ளாக்குகின்றன. எங்களை சீர்படுத்துபவரே, இம்மனிதர்களை நாங்கள் மன்னிக்க எங்கள் இதயம் ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் அதே நிபந்தனையற்ற மன்னிப்பைத்தான் நாங்களே உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை உணர்ந்து பிறரை மன்னிக்கவும், அதன் மூலம் எமது உறவுகள் மலரவும், எங்கள் உள்மன காயங்கள் எல்லாம் மாறி நாங்கள் விடுதலை பெறவும் நீரே அருள் தாரும். ஆமென்.